ஒரு பெண் தனது பிறந்த குழந்தையுடன் 3 பகலும் 3 இரவும் கடலில் மிதந்தாள். ஒரே தங்குமிடம் மூழ்கும் கொள்கலன் மட்டுமே. அவளுடைய இயக்காலம் ஊதுபவன் குழந்தையின் டயப்பரை கடலில் வீசினான். அது விரைவில் பல மீன்களை ஈர்த்தது. அவர் விரைவாக ஒரு எளிய மீன் பிடிக்கும் கருவியை உருவாக்கினார். ஆனால் மீன் பிடிப்பது அவர் நினைத்த அளவுக்கு எளிதானது அல்ல. அவர் முடிக்கப் போகும் நேரத்தில் திடீரென்று மேலே பார்த்தார். வானத்தில் ஒரு விமானத்தை கண்டார். அவர் திரும்பி வந்தபோது தவறுதலாக அவரது தொடை எலும்பு முறிந்தது. அவர் வலியை பற்றி கவலைப்படவில்லை. அவர் எழுந்து நின்று உதவிக்கு அழைத்தார். ஆனால் முன்னால் இருந்த நபர் மிகவும் தொலைவில் இருந்ததால் விமானத்தில் இருந்தவர்களால் அவரை பார்க்க முடியவில்லை. அவர் இயர்போன் வயரை பயன்படுத்தி ஒரு எளிய மீன்பிடி வலையை நெய்து அதை கடலில் போட்டு பின்னர் அதில் ஒரு டயப்பரை ஒரு தங்குமிடமாக வைத்தார். பின்னர் அவர் அமைதியாக மீன் படகில் வரும் வரை காத்திருந்தார். கடைசியில் அவர் நன்றாக சாப்பிட்டார். அதற்குள் அவர் நிறைய உணவை சேமித்து வைத்திருந்தார். ஆபத்திலிருந்து விரைவில் தப்பிக்க உதவி கேட்டு நூற்றுக்கணக்கான குறிப்புகளை எழுதி தான் வைத்த பெட்டியை கடலில் போட்டார். மக்கள் அதை விரைவில் கண்டுபிடிப்பார்கள். நாம் தொடர்ந்து குழாய் மூலம் தண்ணீரை வெளியேற்ற வேண்டும். இல்லையெனில் தண்ணீர் நிரம்பியவுடன் நாம் கடலில் மூழ்கி சளி பிடிப்போம். குழந்தையை சூடாக வைத்திருக்க அவள் தெர்மோஸில் வலுவான மதுபானத்தை ஊற்றி நெருப்பால் பற்ற வைத்தாள். அவளுடைய மொபைல் போனின் திரை உடைந்து லித்தியத்தை கரைக்க முடியாததால் அவள் கணவன் அழைக்கும் வரை காத்திருக்க மட்டுமே முடிந்தது. அந்த எண் சொர்க்கத்திலிருந்து வந்து அவள் சூடப்பட்டதாகவும் ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் கூறியது. அவள் மகளை காப்பாற்றச் சென்றாள். அவள் அழுதாள். அந்த பெண் உயிர் பிழைத்தாள். அதை கேட்டதும் அந்த பெண் மிகவும் கவலைப்பட்டார். ஆனால் அவர் புகார் அளித்து தண்ணீர் மட்டத்திற்கு பிறகு தனக்கு வாக்குறுதி அளித்த தொலைபேசியை வைத்தார். அவள் அழுதாள். அந்த பெண் உயிர் பிழைத்தாள். அதை கேட்டதும் அந்த பெண் மிகவும் கவலைப்பட்டார். ஆனால் அவர் புகார் அளித்து தண்ணீர் மட்டத்திற்கு பிறகு தனக்கு வாக்குறுதி அளித்த தொலைபேசியை வைத்தார். அவள் முன்கூட்டியே சிறந்த திட்டத்தை வகுப்பாள். கடலின் அடிப்பகுதியில் கொள்கலன் மூழ்குவதை தடுக்க மரப்பலகைகள் மற்றும் பிளாஸ்டிக் பெட்டிகளை கொண்டு ஒரு சிறிய மரக் கொள்கலனை உருவாக்கினார். அவை மரப்பலகைகளில் சிறிது நேரம் மிதக்க முடிந்தது. விரைவில் தரையிறங்கின. ஒரு சிறிய கடற்பறவை வந்து அந்த அழகான கடற்பறவையை பார்த்தது. நிலம் வெகு தொலைவில் இல்லை. ஆனால் நல்ல காலம் நீண்ட காலம் நீடிக்கவில்லை. வாண்டியன் துளையை அடைக்க பயன்படுத்திய சீலிங் ஸ்ட்ரிப் திடீரென கழன்று விழுந்தது. கடல் நீர் மிக வேகமாக கொள்கலனுக்குள் பாய்ந்தது. இதை பார்த்ததும் அவர் தொடக்கப்பள்ளிக்கு செல்ல விரும்பினார். வேறு வழியில்லாமல் தண்ணீருக்குள் மூழ்கி கயிற்றை அறுத்துவிட்டார். நீண்ட நேர முயற்சிக்கு பிறகு அவர் இறுதியாக அந்த ஓட்டையை அகற்றுவதில் வெற்றி பெற்றார். அவன் மேலே வந்தபோது அந்த குழந்தைக்கு அந்த ஓட்டை எங்கே இருக்கிறது என்று தெரியவில்லை. அவள் கடலில் சத்தமாக கத்தினாள். ஆனால் திமிங்கலங்களின் கூட்டத்தை ஈர்க்கும் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. திமிங்கலம் வேண்டுமென்றே குழந்தையின் மீது தண்ணீரை தெளித்தது. குழந்தை பயந்து போய் அழுதது. அவள் வேகமாக அந்த பெண்ணின் நிலைக்கு நீந்தினாள். அதிர்ஷ்டவசமாக குழந்தை பாதுகாப்பாகவும் நல்லதாகவும் இருந்தது. வலிமையான திமிங்கலமும் திரும்பிச் சென்று விட்டது. இப்படியாக அவர்கள் ஒரு இரவு முழுவதும் கடலில் மிதந்தனர். பெண்கள் தங்களால் இயன்றதை செய்திருப்பதை அறிந்தார்கள். அது கடற்பறவைகளின் கூட்டத்தை ஈர்க்கவிருந்தது. ஒரு மீன்பிடி படகு கடந்து சென்றது நடந்தது. அவர்கள் கடற்பறவைகளின் அசாதாரணத்தை கவனித்தனர். எனவே அவர்கள் அதை புகாரளித்துவிட்டு பயணம் செய்தனர். சிவப்பு கயிற்றை தொடர்ந்து அவர்கள் மற்றொரு பெண்ணை கண்டுபிடித்தனர். ஆனால் அந்த நேரத்தில் அந்த பெண் இறந்து கொண்டிருந்தாள். அதிர்ஷ்டவசமாக ஜியாமினில் உள்ள அலைந்து திரிபவர்கள் விடவில்லை. ஒரு மாய மீட்புக்கு பிறகு அந்த பெண் இறுதியாக மீட்கப்பட்டார். ஷாங்காயில் உள்ள பெண்ணுக்கு கடலில் கூ கியாங் கற்பித்தார். கூ கியாங்கின் விடாமுயற்சியால் அவள் தன் குழந்தையுடன் உயிர் பிழைத்தாள்.